அயோத்தியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதன் முதலாம் ஆண்டு விழாவையொட்டி பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பல நூற்றாண்டு தியாகம், தவம் மற்றும் போராட்டங்களுக்கு பிறகு கட்டப்பட்ட இந்த கோவில் நமது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தின் தலைசிறந்த அடையாளமாக திகழ்வதாக கூறியுள்ளார். இந்த அற்புதமான கோவில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் சிறந்த உத்வேகமாக இருக்கும் என தாம் நம்புவதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நாடு முழுவதும் இயற்கை விவசாயத்தை கொண்டுவர மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் முசிறியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இயற்கை பொங்கல் விழாவில் ஆளுநர் தமது மனைவியுடன் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஜல்லிக்கட்டு காளைகளை பார்வையிட்டு கோ பூஜையில் கலந்து கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பிறகே நம் நாட்டில் இயற்கை விவசாயம் கைவிடப்பட்டு உரங்களை பயன்படுத்துவது நடைமுறைக்கு வந்ததாக கூறினார். உரங்களின் பயன்பாடு காரணமாக மண் மலட்டுத்தன்மை மிக்கதாக மாறியிருப்பதாக கூறிய அவர், நம்மாழ்வார் பாணியில் இயற்கை விவசாயத்திற்கு இனிமேல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளரை அறிவித்துள்ள நிலையில் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அஇஅதிமுக, தேமுதிக கட்சிகள் அறிவித்துள்ளன. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த E V K S Elangovan அண்மையில் காலமானதை அடுத்து அத்தொகுதிக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக சார்பில் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் வி சி சந்திரகுமார் போட்டியிடுவார் என அக்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கெட்டுள்ள நிலையில் நடைபெறும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அஇஅதிமுக அறிவித்துள்ளது. இதேபோன்று தேமுதிகவும் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னோஜ் ரயில் நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டு வந்த கட்டிடம் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. கன்னோஜ் ரயில் நிலையத்தில் புதிய முனையத்திற்கான கட்டிட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையத்தில் இன்று பிற்பகல் கட்டுமான பணி நடைபெற்று வந்த கட்டிடத்தின் மேற்கூரை திடீரென சரிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளுக்குள் சுமார் முப்பத்தி ஐந்து தொழிலாளர்கள் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அம்மாநில அமைச்சர் அசீம் அருண் கட்டிட விபத்து குறித்த தகவல் கிடைத்ததும் உடனடியாக விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் இதுவரை இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். இந்த விபத்தில் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் லேசான காயம் அடைந்தவர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது.
தமிழகத்தில் விலைவாசி உயர்வு கடுமையாக அதிகரித்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாக விமர்சித்தார். அரிசி, பருப்பு, பூண்டு என அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் ஏழை மக்களின் துன்பத்தை அரசு கவனத்தில் கொள்வதில்லை என்றும் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளியை பாதுகாப்பதற்கே திமுக அரசு முயற்சிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதலிடம் வகிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். நிலத்தை கையகப்படுத்துவதில் நிலவும் சிக்கல் காரணமாக மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டம் கைவிடப்படுவது வேதனை அளிப்பதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கர்நாடக மாநிலம் மங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை தூத்துக்குடி இடையேயான ரயில்வே திட்டத்தை நிறைவேற்ற தமிழக அரசின் ஆதரவை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கோரியிருப்பதாக கூறினார். ஆனால் மத்திய அரசிடம் நிலங்களை ஒப்படைக்க முடியாது என்பதால் இந்த திட்டத்தை கைவிடுமாறு ஒரு மாநில அரசு மத்திய அரசிடம் கூறுவது மிகவும் வேதனைக்குரியது என்றார். ஒரு தமிழனாக தமிழக அரசின் இந்த நடவடிக்கைக்காக மிகவும் வெட்கப்படுவதாகவும் இதனை கண்டித்து போராட்டம் நடத்த இருப்பதாகவும் அண்ணாமலை கூறினார். கிராண்ட்ஸ்லாம் என்ற உயரிய அந்தஸ்து பெற்ற ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி மெல்பர்னில் வரும் பனிரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடக்கிறது. இதில் மோதும் வீரர்கள் நேற்று குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதன்படி ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் நடப்பு சாம்பியனான ஜானிக் சின்னர் முதல் சுற்றில் தரவரிசையில் முப்பத்து நான்காவது இடம் வகிக்கும் சிலி வீரர் நிக்கோலஸ் ஜாரியை சந்திக்கிறார். பத்து முறை சாம்பியனும் உலக தரவரிசையில் ஏழாவது இடத்தில் இருப்பவருமான செர்பியாவின் நோவக் ஜோகோவிச் தனது முதலாவது ஆட்டத்தில் அமெரிக்காவின் நிஷேஷ் பசவரெட்டியை எதிர்கொள்ள உள்ளார்.